இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
நூறு ஆண்டுகள் பாரம்பரியமிக்க உங்கள் சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸ், நம்பர் இருநூற்றி ஐம்பத்தொன்பது, நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரி ஆதி திராவிடர் நலத்துறை மாணவர் விடுதியில் வழங்கப்படும் ஆட்டு இறைச்சி உணவில் மாமிசமின்றி கொழுப்பு மட்டுமே உள்ளதாக மாணவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். புதுச்சேரி ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் புதுச்சேரி, காரைக்கால், மாஹி, ஏனாம் உள்ளிட்ட நான்கு பிராந்தியங்களிலும் ஆதி திராவிட மாணவ மாணவியர்கள் மற்றும் பிற்படுத்தப்பட்ட மாணவ மாணவியர்களுக்கான தங்கும் விடுதி பல்வேறு இடங்களில் செயல்பட்டு வருகிறது. இதில் மாணவ மாணவியர்களுக்கு வாரத்தில் இருமுறை அசைவ உணவு வழங்கப்படுவது வழக்கம். இந்த அசைவ உணவானது கொரோனா காலத்திற்கு பிறகு வழங்கப்படாமல் இருந்து வந்த நிலையில் மாணவ மாணவியர்களின் பல்வேறு போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் அரசு அசைவ உணவு வழங்க நடவடிக்கை எடுத்தது. இந்நிலையில் குயவர்பாளையம் ஆதி திராவிடர் அரசு மாணவர் விடுதியில் ஞாயிற்றுக்கிழமை வழங்கப்பட்ட மதிய உணவில் ஆட்டு இறைச்சிக்கு பதில் முற்றிலும் ஆட்டிறைச்சி கொழுப்புகளால் ஆன உணவு வழங்கப்பட்டுள்ளது. இதை உண்ணக்கூடிய மாணவர்களுக்கு இருதய பாதிப்பு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக மாணவர் ஒருவர் அந்த உணவை தரம் பிரித்து சமூக வலைதளங்களில் வீடியோ பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஆதி திராவிடர் மாணவர் விடுதியில் வழங்கப்பட்ட ஆட்டிறைச்சி குழம்பில் உள்ள கட்டி கொழுப்புகளை எடுத்து தரம் பிரித்து இது ஆட்டு இறைச்சி விற்பனை செய்பவர்களின் தவறா அல்லது மாணவர் விடுதியில் உள்ள சமைப்பவரின் தவறா அல்லது ஆதி திராவிடர் நலத்துறையின் தவறா என்று கேள்வி கேட்டவாறு சமூக வலைதளங்களில் தனது பதிவினை பதிவிட்டுள்ளார்.
இது எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆதி திராவிடர் அரசு மாணவர் விடுதியில் மாணவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய இறைச்சி. இது வந்து பார்த்திங்கன்னா மட்டன் இறைச்சி, அதாவது ஆட்டோடைய இறைச்சி, வாரந்தோறும் போடக்கூடிய ஒரு இறைச்சி. பார்த்திங்கன்னா இதில் எந்த ஒரு சரியான இறைச்சியும் கிடையாது. இது மு முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா கட்டி கொழுப்பு. இதை சாப்பிட்டா நமக்கு தான் கொலஸ்ட்ராலு, மற்ற மற்ற பிரச்சனைலாம் வரும். பாருங்கள், ஒரு பீஸ் கூட கிடையாது இதில், எல்லாமே கட்டி கொழுப்பு. இதுக்கு சமையல்காரன் காரணமாக, இல்லை வெட்டியை வேறு இடத்துல அங்கே வெட்டி கொடுக்குறவங்க காரணமாக, இல்லை டிபார்ட்மெண்ட் காரணமாக, இது யார் காரணம் என்னன்னு தெரில. ஒரு பீஸ் கூட இல்லை. இப்படி இருந்தால் எப்படி சாப்பிட்றது? இது சாப்பிட்டா நமக்கு இது நோய் தான் வரும். நீங்களே பாருங்கள், இது பாருங்கள் தொடர்ந்து. ஏன்னா கொரோனாவுக்கு முன்னாடி மட்டன் போட்டுருந்தாங்க எல்லா அரசு மாணவர் விடுதிலையும். கொரோனாவுக்கு பின்பு எங்கேயுமே போடலை. பல போராட்டங்களுக்கு அப்புறம் போட்டாங்க. போடணுன்றதுக்காக போடுறாங்களா இது என்னன்னு தெரியல. அதனால் இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் இதை உடனே சரி செய்யணும். சமூக ஆர்வலர்கள் தயவு செஞ்சு இதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.